Hi friends, welcome to our channel. எல்லோரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் காலையில் நேரமே எழும்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹஸ்பண்ட் வந்து வெளியே வேலைக்கு போகிறனால நேரமே எழும்புனேன். நமக்கு தெரியும் எப்படியும் காலையில் நேரமே எழும்பினா ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் எழும்புனா அடுத்தது வேலை செய்ய நம்ம அந்த டைம் செய்ய மாட்டோம், நம்மளுக்கு தூக்கம் வந்துடும். அது வரை முழிச்சிருந்தாலும் அந்த டைம் தூக்கம் வந்துடும். எனக்கு அதே போல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு ரெண்டரைக்கு எழும்புனேன்னா மார்னிங் ஃபோர் ஓ கிளாக் வரை முழிச்சதாக இருந்தேன். ஃபோர் டென் கிட்ட ஆகிருக்கும் முழிச்சதாக இருந்து அடுத்து சடனாக தூங்கிட்டேன். அதனால் வந்து நான் இன்னும் வந்து இன்னும் வந்து அதுக்கு தக்கனது சமையல் பண்ண எப்படி நம்ம தூங்கிடுவோம், கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தக்கனதை சமையல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நேற்றே பிளான் பண்ணி வச்சுட்டு அதனால் வந்து ஒரு அஞ்சே கால் போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் எழும்புனேன். எழும்பி வந்து இன்னும் சூப்பராக வந்து ஒரு வாழைக்காய் வந்து கூட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பியாய வாழைக்காயை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பியாய வாழைக்காயை எடுத்து இப்போ வந்து நான் தோலை நீக்கிட்டு அதை வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து எப்போவுமே அப்படி நம்ம நேரத்துக்கு அட்ஜஸ்ட் தக்கன வந்து நம்ம வந்து ஒரு என்ன பண்ணணும் ஒரு வந்து மைண்ட் செட்டோட நம்ம இருந்தால் தான் நம்ம வந்து அந்த வேலை வந்து படபடன்னு முடியும். நம்ம அந்த நேரம் நினச்சி அப்படி பண்ணும்போது ஆ என்ன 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 பண்ணணும் அப்படி இருக்கும். இதை வந்து நம்ம ஒன் ஒன் டே முன்னாடி திங்க் பண்ணி இதுதான் நம்ம டைம், இவ்வளோ நேரத்தில் நம்ம வந்து இந்த வேலையை செய்து முடிக்கணும்னு நம்ம வந்து ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கணும். எதுவாக இருந்தாலும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தால் தான் வந்து நம்ம அந்த டைம் இந்த டைம்னால் அதுக்குள்ளாடி நம்மளோட வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியும். நானும் அதே போல் தான் என்னை வந்து அந்த மைண்ட் செட்டோடு இருந்து நான் வந்து என்னை வந்து வாழைக்காய் வந்து பேய வாழைக்காயை நீட்ட நீட்டமாக வந்து அரிஞ்சு போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் வந்து பேய பேய வாழைக்காயில் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம பேய வாழைக்காயை அரிஞ்சாச்சு. ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிக்க வச்சுருக்கேன், ஒரு பக்கம் வந்து சாதத்துக்கு வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெகுலராக இந்த வேலை நடக்கும். எழும்பதை வந்து வெந்நி கொதிக்க இப்போ ஒரு பக்கம் சாதத்தை வேக வச்சுருக்கேன். ஏன்னா வந்து குட்டி பாப்பா பேபிக்கு வந்து வெந்நி வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு மணிக்கு எழும்பி காய்க்கும் போது ஒரு அஞ்சரை கிட்ட ஆகிடும். அப்போ ஆற வச்சா தான் ஒரு செவன் தேர்ட்டி போல் வந்து நம்ம வந்து வாட்டர் பாட்டில் விட்டும்போது கொஞ்சம் அரை அனப்பில் இருக்கும். அதால் வந்து நம்ம மார்னிங் எழுந்ததுமே இந்த வேலை வந்து வெந்நி போடுறது நடந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பிள்ளைங்க வந்து இன்னும் வந்து ஹஸ்பண்ட் வந்து சத்து மாவு அதெல்லாம் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நானும் பிள்ளைங்களும் சாப்பிடும். அப்போ வந்து அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து இன்னும் காலையில் வந்து காப்பி கொடுக்கணும். அதனால் வந்து நம்ம வந்து இன்னும் இருக்க சத்து மாவை எடுத்து சத்து மாவு உருண்டை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் இன்னும் வந்து சத்து மாவு உருண்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி சத்து மாவு உருண்டைக்கு வந்து நான் வந்து அந்த சத்து மாவு உருண்டை கொஞ்சம் தேங்காயை போட்டு லைட்டாக வந்து நான் வந்து வெந்நி ஆட் பண்ணையில் பச்சை தண்ணி விட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து வெரசி வச்சிருக்கேன். வெரசி வச்சுட்டு சும்மா வந்து ஒரு தக்காளி குழம்பு பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ரெடி பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி குழம்புக்கு வந்து கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வந்து இஞ்சி, அப்புறம் வந்து பெரிய வெங்காயத்தை பாதி கட் பண்ணி போட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு கொஞ்சம் ஜீரகத்தை போட்டு மொதல் ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் வந்து இருந்து கொஞ்சம் தான் தேங்காய் இருந்து இந்த தேங்காயை போட்டு பின்ன ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்து தக்காளி குழம்புக்கு வந்து நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளும் வந்து அடுப்பில் வச்ச கோதம்பு மாவு உருண்டை வந்த அங்க அங்கன்வாடி சத்து மாவு உருண்டை ரெடி ஆகியாச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ வந்து சோறும் வடித்து அந்த பக்கம் வந்து தண்ணி வடிய வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த தக்காளி குழம்புக்குள்ள பேஸ்ட்டை வந்து கடுகு தாளித்து கருவேப்பிலை போட்டு கடுகு தாளித்து அதை போட்டுச்சு. அப்புறம் வந்து நம்ம வந்து தேவையான அளவு கொஞ்சம் வந்து மிளகாய் தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணி, மிளகாய் தூள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி அது லைட்டாக கொதிச்சதை இறக்குனா இது வந்து சிம்பிளான வந்து தக்காளி குழம்பு வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து இங்கே வந்து வாழைக்காய் வந்து வறுவலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அந்த வாழைக்காயை வந்து பொரித்து எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பொரித்து எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயிலே வந்து கடுகு போட்டு கடுகு தாளிஞ்சதை வந்து நம்ம வந்து அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, இதுக்கு வந்து இன்னும் நான் வந்து என்ன பேஸ்ட் அரைச்சோம்னா இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து கொஞ்சம் தக்காளி போட்டு அந்த பேஸ்ட்டை வந்து அரைச்சி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பேஸ்ட்டை வந்து அந்த எண்ணெயில் பச்சை வாசனை போகிறது வரை கொஞ்சம் நேரம் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்த வாழைக்காய் அதில் போட்டு தேவையான அளவு உப்பு மஞ்சள் பொடி போட்டு இறக்குன என்னுடைய ஸ்டைலில் சூப்பரான வந்து வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நல்ல மிளகு போடலாம், ஜீரக பொடி பொடிச்சு போடலாம். ஆனால் வந்து நான் குட்டி பேபிஸ்களாக நல்ல மிளகு ஒன்றும் போடலை. நான் அவங்களுக்கு எரிப்பு அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இருந்ததே வச்சு நான் வந்து சும்மா வந்து ஒரு சமையல் வந்து பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் என்னுடைய சமையல் வந்து போகும். ஏன்னா வந்து சின்ன பிள்ளைங்க இருக்கிறனால வந்து நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் பண்ண முடியும். நம்ம வந்து சாப் கொடுக்குறத வந்து அந்த பிள்ளைங்களுக்கு பிடிக்காமல் இருந்தால் அவங்க வந்து சாப்பிடவும் மாட்டாங்க, உண்ண மாட்டாங்க. அதனால் வந்து எல்லாமே நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஒவ்வொரு சமையலை வந்து பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்க வளர்ந்துட்டா பிரச்சனை இல்லை, அவங்க அவங்க பாட்டு நம்ம என்ன குடிக்காம அதை வந்து சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்கள்னால கொஞ்சம் எதாக இருந்தாலும் எரிப்பு வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா தான் பிள்ளைங்க வந்து, சில பிள்ளைங்க நல்லா எரிப்பு சாப்பிடும்போது என்னோடய குட்டி பேபிஸ்கள் வந்து எரிப்பு வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து எரிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பேன். எனக்கு வந்து எரிப்பு இல்லாமல் இருந்தாலும் அவங்களுக்கு எரிப்பாயிருக்கு. அதனால் எரிப்பு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி நாங்கள் வந்து சமையல் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த வாழைக்காய் வறுவலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து என்னோடய சேனலில் வந்து நிறைய கதைகள், சிறுகதைகள், தொடர்கதைகள், அப்புறம் வந்து நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி, காமெடி வீடியோஸ், அப்புறம் வந்து அந்த ஸ்டோரியை வந்து நான் வந்து போடுற ஸ்டோரியை வந்து நான் வந்து என்னுடைய இதில் வந்து அந்த ஷார்ட்ஸை வந்து சொல்லி ஷார்ட்ஸில் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாக சுருக்கமாக சொல்லி ஷார்ட்ஸில் போடுவேன். அப்போ வந்து அதை ரீச் ஆகி நீங்கள் வந்து அந்த ஆரோ கிளிக் பண்ணும்போது என்னுடைய அந்த ஸ்டோரியை ஃபுல்லாக பார்க்கலாம். அப்போ வந்து நம்ம வந்து இப்போ சின்னதாக வந்து சொல்லும்போது அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த ஸ்டோரியை பார்க்க இன்ட்ரெஸ்டியாக இருக்கும். அப்படியெல்லாம் வந்து நான் வந்து என்னுடைய சேனலில் வந்து போட்டுச்சே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஓப்பன் பண்ணி பார்த்தா என்னுடைய சேனல் ஸ்மித்திகா ஸ்மித்திஸ் சேனலாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனலாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணலாம், ஒரு ஸ்டோரி படிக்கலாம், அப்புறம் வந்து குக்கிங் வீடியோஸ் வந்து படிக்கலாம், அது அது ஸ்டோரி கதை வாசிட்டு இருந்தாலும் உங்களுக்கு போர் அடிச்சுன்னா சரி நம்ம சமையல் வீடியோஸை பார்க்கலான்னு இருக்கும். அதுவும் வந்து நம்ம போர் அடிச்சுட்டு காமெடி வீடியோஸ் இருக்கும், அந்த காமெடி வீடியோஸை பார்க்கலாம். அதுவும் போர் அடிச்சுட்டுனா ஏதாவது மோட்டிவேஷனல் ஸ்டோரி இருக்கும், அதை பார்க்கலாம். அடுத்தது அதுவும் போர் அடிச்சுன்னா ஏதாவது விளாக் போட்டிருப்பேன், அதுவும் பார்க்கலாம். அப்படி வந்து எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி என்னோடய சேனல் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனலாக தான் இருக்கும். ஆனால் வந்து எந்த சேனலில் வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு போர் அடிக்காது. ஆனால் வந்து ஏதாவது கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும், ஏதாவது கிளியர் இல்லாமல் இருக்கும். அது வந்து என்னுடைய மொபைல் இதனாலையா இல்லாட்டி வந்து ஒருவேளை அந்த எல்லாரும் வந்து லைட் வச்சு மாட்டி வந்து யூடியூப்பில் எடுப்பேன்னு சொல்லுவாங்க, அப்படி எடுத்தால் அது கிளியராக இருக்குமா எனக்கு அது தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நான் வந்து என்னுடைய மொபைலை வச்சு எனக்கு தெரிஞ்சது மாதிரி எடுக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எல்லாமே பண்ணியாச்சு. அப்புறம் வந்து அப்பளமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பொரிச்சி குட்டி பேபிக்கு வந்து அப்பளமும் கொடுக்கல. நம்மளுக்கு மத்தியான லஞ்சுக்கு வந்து நம்ம வந்து அப்பளமே எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து அப்பளமும் பொரிச்சிச்சு. அடுத்தது மேலே மீதி எண்ணெயை வந்து நான் வந்து எடுத்து வச்சு அந்த எண்ணெயிலே பிள்ளைக்கு வந்து தக்காளி அரைச்சி சூப்பராக வந்து ஒரு தக்காளி சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ரெடி பண்ண போகிறேன். ரெடி. நீங்கள் வந்து உங்கள் குட்டி பேபிஸுங்களுக்கு எந்த மெத்தடில் வந்து இப்படி ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸில் வந்து ரெசிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்சபடி என்னுடைய குட்டி பேபிஸ் வந்து குடிக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காரம் எல்லாமே குறைச்சி பிள்ளைங்களுக்கு வந்து சோறு வந்து சின்ன பாப்பாரால கொஞ்சம் வேகணும். அதனால் வந்து நான் வந்து சாதம் வச்ச பிறகு தான் அதில் எடுத்து கொஞ்சம் நேரம் கூட நம்ம வேக வச்சு அப்படி தான் பிள்ளைக்கு கிண்டி வந்து நான் வந்து கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் என்னுடைய குட்டி பேபிக்கு வந்து டெய்லி வந்து நான் வந்து லஞ்சுக்கு வந்து மெனு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணி வைப்பேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் வந்து நீங்கள் படித்து பார்த்துட்டு என்ன சேனல்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் சேனலாக இருக்குதான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஆதரவு தந்துட்டே இருக்கிறீங்க, இன்னும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் என்னோட சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நீங்கள் வந்து கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களை வந்து ரீச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.